நடிகர் ஸ்ரீகாந்த் வழக்குல நான் ஏற்கனவே சொன்னதுதான், யாரை பிடிப்பதற்கு இந்த நாடகம் என்று. அந்த நாடகம் தான் இப்போ திருப்பி திருப்பி அரங்கேறிக்கொண்டே இருக்கிறது. எனக்கு தெரியுங்க, நமக்கு சில விஷயங்களை நுண்ணிப்பா கவனிச்சா சில விஷயங்கள் அப்படித்தான் இவங்க கொண்டு வருவாங்க. ஆனா அந்த நாடகத்தின் பேர் வந்து இது ஒரு ஆளுக்கு மேல பழி போட்டு சில விஷயங்களை நுண்ணிப்பா கொண்டு போடுறதை வந்து பார்த்தா நிச்சயமாக இப்ப புரிகிறதா, ஸ்ரீகாந்தை பிடிச்சதுல சின்ன ஒரு அரசியல் அதுல இருக்கிறது என்று. அந்த அரசியல் எப்பேற்பட்ட அரசியல், யாரை பிடிப்பதற்காக இந்த நாடகம், யாரை பிடிச்சு இது பண்றதுக்காக, யாரை அவமானப்படுத்துவதற்காக சில விஷயங்களை செய்ய போகிறது இந்த நாடு, எல்லாத்தையும் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
அனைவருக்கும் வணக்கம். நான் சொன்னது உங்களுக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியல, நம்ம சேனல்ல நீங்க பார்த்தாலே தெரியும், உங்கள்கிட்ட சில விஷயங்களை சொல்லியிருக்கிறேன். ஆனா அன்னை சொன்னதுதான் யாரை பிடிக்கிறதுக்கு இந்த நாடகம் ஒரு தலைப்பே நான் வச்சிருந்தேன். அந்த தலைப்பு மூலமாகவே இப்போ சில விஷயங்கள் சில யூடியூபர்கள் வந்து பேசிட்டு இருக்காங்க. இது எதுக்கு பேசுதாங்க, எதற்கு பேசுதாங்க, நிச்சயமா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதை பேசுறது சில யூடியூபர்கள் வந்து அவருக்கு சாதகமா அழகா பேசுறாங்க, சில யூடியூபர்கள் வந்து அவரை உள்வாங்கி பேசுறாங்க. இவங்க தான் நம்ம சொன்னதுதான் பெட்டு வாங்கிட்டு பேசுறான்னு அர்த்தம். ஆனா நம்ம சொல்லும் போது நல்ல நடிகர்களை, மூன்றெழுத்து நடிகர்களை நமக்கு இந்த கதையில வந்து இழுக்கும் போது வந்து நம்ம யாருக்கு தெரியாதுங்க, தமிழ்நாட்டுல எல்லா மக்களுக்கும் தெரியும் இவங்க யாரை இந்த இதுல இழுக்க போறாங்க. இவரை இங்க இழுக்கிறதுனால நம்ம நாட்டுக்கு என்ன ஆக போறதுன்னு நம்ம சிந்திக்கலாம். ஆனா இவரை இழுக்கிறதுனால நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இப்போ நம்முடைய மூன்று எழுத்து நடிகர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு, ஏது பண்ணிட்டு இருக்காரு, இது அத்தனையும் நமக்கு இந்த கதி கலங்க வைக்கிறதுக்காக வேண்டிதான் இந்த சில விஷயங்கள்ல நாடகம் நடத்திட்டு இருக்காங்க. இது வந்து நாடகமாக நம்ம நினைச்சிட்டு தான் போகணும். ஏன்னா இதுல வந்து பெரிய ஒரு இன்வால்வ் ஆகுத விஷயமே இருக்காது. ஏன்னா இவ்வளவு பெரிய விஷயம் பண்ண போறவர் இவ்வளவு சீப்பான ஒரு விஷயத்துல விழவே மாட்டார்னு நம்ம சிந்திக்கணும். அப்பேற்பட்ட சிந்தனை மக்களுக்கு அது தோணணும். இப்பேற்பட்ட சில விஷயங்களை உருவாக்குறது, நாடகம் நடத்துறது, சில நடிகர்களை வந்து இன்வால்வ் வைக்கிறது, இதெல்லாம் ரொம்ப தப்புன்னு தான் நமக்கு தோணும். அப்படி நீங்க மக்கள் வந்து நம்பாதீங்க. நமக்கு கடந்த வீடியோலே சொல்லியிருக்கிறோம், நிறைய விஷயங்கள் வந்து இங்க பொய்யான தகவலை பரப்பிட்டு இருப்பாங்க, அதை நீங்க நம்பினாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடம் வரைக்கும் சில மனிதர்களை சில இடங்களில் நமக்கு அவமானப்படுத்தவோ கேவலப்படுத்தவோ சில விஷயங்கள் நரித்தந்திரங்கள் நிறையவே பண்ணுவாங்க. அதுதான் ஒரு கமெண்டை நான் படிச்சிருக்கேன், அந்த கமெண்டை நான் உங்கள்கிட்ட சொல்றேன். நீங்க எவ்வளவுதான் சொன்னாலும் எவ்வளவுதான் இது பண்ணாலும் எங்க தலைவரை நீங்க ஆட்டவும் முடியாது, அழிக்கவும் முடியாதுன்னு ஒரு கமெண்டை நான் படிச்சேன். அந்த கமெண்டத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். நீங்க எப்படித்தான் இது பண்ணாலும் தமிழ்நாட்டுல ஒரு தலைவன் வளர்ந்து வரானா அந்த தலைவனை கொண்டாடுறதுக்கு ஆயிரக்கணக்கிலேயோ இல்ல லட்சக்கணக்கிலேயோ கோடிக்கணக்கில் ரசிகர்கள் இருக்காங்க, கொண்டாடுவாங்க. அவர் எடுக்கிறதுல ஒரு பொறுப்பு இருக்கி. தலைவர் அரசியலுக்கு வருவதற்கு எல்லாருமே சினிமாவில இருந்து நிறைய பேர் அரசியலுக்கு வந்திருக்கிறாங்க. நிறைய பேர் மட்டும் இல்லை, நம்ம பார்த்திருக்கிறோம் நிறைய சினிமா நடிகர்கள் அரசியல்ல வராங்க. சிலவங்க நல்ல அரசியல் பண்ணிட்டு போறாங்க. சிலவங்க அரசியல்லே ரொம்ப விதமான ஃபேமஸ் ஆயிருந்தாங்க. சிலவங்க அரசியல்லே நுழைய முடியாம அப்படியே சரிஞ்சு போடுறாங்க. இப்படிப்பட்ட பல விஷயங்கள் எல்லாம் இங்கே நடந்துட்டு இருக்கு. அந்த இடத்துல வந்து இவர் வந்து அரசியல்ல வாரதுக்கு உங்களுக்கு என்னங்க உள்குத்து குத்துது, ஏன் நீங்க தோத்துருவான்னு பயமா அப்படி சொல்லி நமக்கு பல சந்தேகங்களும் எண்ணங்களும் தோன்றப்படுவதனால தான் ட்ரக்கு விஷயத்துல வந்து ஸ்ரீகாந்தை பிடிச்சு வச்சுட்டு சில நாடகங்கள் இங்கே நடத்திட்டே இருக்காங்க. இது உங்களுக்கு இப்ப புரியுமா எப்ப புரியும்னு தெரியல, போக போக நிச்சயமாக உங்களுக்கு புரியும். நான் முதல் வீடியோல நானே இதை சொல்லியிருக்கிறேன். இந்த ஸ்ரீகாந்த், அதாவது ஒரு விஷயம்தான் சொல்றேன், சின்னதா பிடிச்சிட்டு பெரிய மீனை பிடிக்கிறதுக்காக வலை வீசுறாங்கன்னு தான் உங்கள்ட்ட ஏற்கனவே சொன்னேன். அதே போலதான் இப்ப வலை வீசுறாங்க. வலை வீசா படுறதுக்கு அவர் ஒன்றும் சிலந்தி மீன் இல்லைங்க, சுறா மீன். இப்படிப்பட்ட நமக்கு பல வசனங்களை நம்ம சொல்லியிருக்கலாம். தமிழ்நாட்டுல சொல்லப்போனா அவர் மூன்றெழுத்து நடிகரை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் அவருக்கு இருக்கு, நிறைய ஆதாயங்கள் அவருக்கு இருக்கு, நிறைய சப்போர்ட்டுகள் இருக்கு, நிறைய ரசிகர்கள் வந்து அவருக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. அவரை எதிர்த்திருக்கிற எல்லாருமே விஜயை பிடிக்காத மனிதர்களாக தான் இருக்க முடியும். அப்பேற்பட்ட ஒரு மனித குலத்தை தான் நமக்கு இந்த மாதிரி விஷயத்துல வந்து இன்வால்வ் வைக்கிறது வந்து பார்க்கும்போது வந்து நிச்சயமாக எனக்கு அது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அது நிச்சயம் உங்கள்கிட்ட சொல்லணுமான்னு நினைச்சுதான் இந்த வீடியோவை நான் பதிவு செய்கிறேன். நான் அன்னைக்கு சொன்னது நீங்க ஞாபகப்படுத்திருக்க மாட்டேங்க, பெருசா எடுத்திருக்க மாட்டேங்க. ஏன்னா இந்த ஒரு யூடியூபர் சொல்றது என்ன உண்மையா இருக்கிற போது. இப்ப பாத்தீங்களா, மக்கள் மனதிலையும் முக்கியமான ஆட்கள் மத்தியிலே யார் அந்த மைண்ட்ல வர்றாங்கன்னு இது எங்களுடைய மைண்ட்ல வந்துட்டது. இப்படித்தான் வரப்போகிறது, இப்படித்தான் இருக்க போகிறதுன்னு நிச்சயமாக எனக்கு தெரிய வருகிறது. அதனாலதான் உங்கள்கிட்ட சொல்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக் எல்லாம் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே, வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.